அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு இன்று முதல் சனி பகவானால் ஏற்படும் சசயோகம். இந்த சசயோகம் எனும் ஜனவசிய யோகம். இதனால் துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் முக்கியமான யோகமாக இந்த சசயோகம் உள்ளது. சச என்ற வார்த்தை சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்தது. சச என்றால் முயல் என்று பொருள். முயலை போன்றே சனி கிரகமும் சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் ஒரே இடத்தில் நீண்ட காலங்கள் தங்கி இருக்கக்கூடிய இயல்பை கொண்டுள்ளதால் சச என்ற வார்த்தை சனி பகவானுக்கு பொருத்தமான வார்த்தையாக உள்ளது. நவ கிரகங்கள்ல ஒரு ராசி கட்டத்தில் வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்து பொறுமையாக நிதானமாக எல்லா வேலைகளையும் முடித்து பின்பு மற்றொரு ராசி கட்டத்திற்கு பயணிக்கக்கூடிய கிரகம் சனி மட்டுமே. சனியை மட்டுமே மையப்படுத்தி சொல்லக்கூடிய யோகம்தான் இந்த சச யோகம். இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், சுகஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தான பாவங்களில் சனி பகவான் அமர்ந்தும் அல்லது ஆட்சி உச்சம் பெறுவதும் சசயோகம் என்கின்றது. சில தருணங்கள்ல கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெற்றும் இந்த சசயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்குகிறது. சுபகிரகங்களுடைய பார்வை செய்தால் இன்னும் நற்பலன்கள் ஏராளமாக ஏற்படும். இதனால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது கடுமையாக உழைப்பாளிகள் என்று சொன்னால் அது மிக இல்லை. அதை விடவும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் நான்காம் பாவ அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு வங்கிகள்ல கணக்கு வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டும். இவர்கள் உடுத்தும் ஆடைகள் மிகச் சாதாரணமானதாக இருக்கும். புதிய ஆடைகளையோ அல்லது அதிக மதிப்புடைய ஆடைகளையோ இவர்கள் விருப்பம் காட்ட மாட்டார்கள். யாராலும் செய்ய முடியாத வேலைகளை செவ்வனை செய்து பாராட்டை பெறும் அமைப்பை உடையவர்களாக இருப்பார்கள்.